Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் என்னுடைய ஸ்டைலில் முட்டை பிரட்டல் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 7 முட்டை போல் நல்லா உடச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கின மீடியம் சைஸ் 2 வெங்காயம், 2 சின்னதாக தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. இப்போ நம்ம உடச்சி வச்ச முட்டை கூட 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், சுவைக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் முட்டை நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை நம்ம பாயில் பண்ணணும். கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அது மேலே முட்டை பாத்திரத்தை வச்சு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம் ஆவியில். இப்போது முட்டை நல்லா வெந்தாச்சு. இப்போ ஒரு நைஃபோ இல்லை ஒரு ஸ்டிக்கோ வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். நல்லா வெந்துருச்சு. இதை ஆனதுக்கப்புறமா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம க்யூப் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விடலாம். பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இது போல் செவந்ததும் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டும் இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம முட்டையில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணலாம். குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதோட சேர்த்துக்கலாம்.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சிக்கன் சாப்பிட்ற போலயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆகிருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துர்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக தயாராகியாச்சு. என்னுடைய ஸ்டைலில் முட்டை பிரட்டல் சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்கள. மீண்டும் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.